ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்துட்டோம் குரோம்பேட்டில் இருக்க குமரகுன்ற சுவாமியை பார்க்க. சூப்பராக இருக்குது கோயில். கீழேயே விநாயகர் இருக்கார். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நாங்கள் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எங்களை இன்றைக்கி தான் முருகர் கூப்பிட்ருக்காரு. கீழே விநாயகர் இன்றைக்கி சங்கரா சதுர்த்தி பூஜை நடந்துகிட்ருக்கு. மேலே கொஞ்சம் தூரம் ஏறி போனால் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் தரிசனம், அதுவும் சூப்பராக இருக்குது. அங்கேருந்து மேலே போனால் சுவாமிமலை முருகர், சுவாமி மலையில் இருக்க மாதிரியே சூப்பராக இருக்கார். அதில் கோவிலும் சூப்பராக இருக்குது. இந்த கோயிலை நான் வீடியோவில் பார்த்துருந்து போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகர் எங்களை கூப்பிட்ருக்காரு. சூப்பராக போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். கீழே வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் நின்றுட்டு இருந்தோம். கோவிலை சுற்றியே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டெப்ஸ் ஏறலாம் ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, ஈஸியாக ஏறி போயிடலாம். கீழே வந்தால் இந்த முருகர் இருக்கார், வள்ளி தெய்வானோட. சூப்பராக இருக்குது. நாங்கள் நல்லபடியாக சாமி பார்த்தோம். முருகர் சுவாமி மலையில் இருக்க மாதிரியே இங்கே இருக்கார். அழகாக இருக்கார். நல்லா பக்கத்தில் நின்று நல்லா பார்க்குறதுக்கு நல்ல இதுவாக இருக்குது கோயிலில். நீங்களும் இந்த பக்கம் இருந்தீங்கன்னா கோயிலை போய் பாருங்கள். கோவில் பயங்கர அழகாக நல்லா இருக்குது. இது கொடிமரத்தாண்ட விநாயகர். அப்படியே கொஞ்சம் ஒரு 10 ஸ்டெப் ஏறி போனால் உள்ள சுவாமி. பாய்.